ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் 18வது பாசுரம். இது கொஞ்சம் விசேஷமான பாசுரம் பாருங்க. இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலனடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர் விட்டு ஆங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே. இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலனடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர் விட்டு ஆங்கே விளக்கினை விதியிற் காண்பார் மெய்மையை மெய்மையே மெய்மையே காண்கிற்பாரே. மெய்மையே இல்லை, மெய்மையே காண்கிற்பாரே. இளைப்பினை இயக்கம் நீக்கி. இளைப்பு எங்கேருந்து வருது நமக்கு? நாம் வருத்தப்படுற காரியத்தினால வருது, நம்ம கிளேசங்கள்னால வருது, நம்மளுடைய வருத்தங்கள்னால வருது. அந்த இளைப்பினை இயக்கம் நீக்கி அப்படின்னா இந்த வருத்தத்தை உடைய சம்சாரத்திலிருந்து விடுபட்டு தனித்து தவிர்த்து இருந்து ஒரு ஆசனத்தில் அசைவின்றி அமர்ந்து முன் இமையை கூட்டி மேலிமையை கீழ்மையோடு கூட்டி, என்ன கண்ணை மூடிக்கொண்டு அதான் அர்த்தம். முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலனடக்கி. ஐம்புலன்களான ஞான இந்திரியங்கள் 5, அந்த 5 ஞான இந்திரியங்களையும் பட்டிமையை விடாதபடி தடை செய்து, பட்டிமையதெல்லாம் நினச்ச காரியத்தில் ஈடுபடுறது. அந்த மாதிரியாக அவர்கள் ஈடுபடாமல் 5 புலன்களையும் அடக்கி அவர்கள் அடக்கி அவர்கள் யார்? சுவாமி எம்பெருமான் விஷயத்திலே துளக்கமில் சிந்தை செய்து அன்பு வைத்து. அன்பு வைத்து முதல் லைனில் இருக்கு, அவர்கண்ணே அன்பு வைத்துன்னு இருக்கா, அதை இப்படி மாற்றிக்கணும் நாங்கள். அவர்கண்ணே, அவர்கண் எம்பெருமானது பால், எம்பெருமானை பற்றி என்ன பண்ணிச்சு? துளக்கமில் சிந்தை செய்து. துளக்கமில்னா இடைவீடில்லாத ஸ்மிருதி, கண்டினியூஸாக அவன் பெருமான் ஞாபகப்படுத்தியே வச்சுக்கிறது. சன்னதி ரூபமான பக்தியை பண்ணி, சாதாரண அர்த்தம் இடைவிடாத அவனை பற்றி சிந்தனை செய்து அவன் மேல் பக்தி செலுத்தி.
கண்ணாயிட்டு இதுவரையிலும் என்ன ஆகிட்டு இருக்கு? இளைப்பினை இயக்கம் நீக்கி சம்சார துக்கங்களை தவிர்த்து இருந்து முன் இமையை கூட்டி ஓரிடத்தில் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு அளப்பில் ஐம்புலன் அடக்கி. இந்த அளப்பில்னா நம்ம அளவிட முடியாத ஆசையுடைய ஐந்து பஞ்ச இந்திரியங்கள். புரிந்த? எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தி ஆகாது இவைகள். அந்த அளப்பில் ஐம்புலனடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து, துளக்கமில் சிந்தை செய்து அவன் மேல் பக்தி வச்சு. இவரிலையும் நம்ம அர்த்தம் ஆயிடுத்து. ஆங்கு இந்த நிலையில சுடர் விட்டு தோன்றலும், மூணாவது வரியில் இருக்குது தோன்றலும் சுடர் விட்டுன்னு இருக்குது. அதை சுடர் விட்டு தோங்கலும் ஜொலித்து கண்டு தோன்றும் அளவிலே விளக்கினை விளக்காகிய எம்பெருமானை விதியின் காண்பர். விதியின் காண்பர்னா செய்த காரியத்திற்கு பலன். அது டிஃபால்ட்டுன்னு சொல்கிற வழக்கம் இதில் இந்த காலத்தில். டிஃபால்ட்னா இந்த காரியம் ஆனால் இது நடந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியாக விதியின்னா சாஸ்திர விதிப்படின்னு எழுதியிருக்க பழைய அர்த்தம். இந்த காலத்து அர்த்தம் பை டிஃபால்ட். ஏன்னா இந்த காரியம் நடந்தால் அடுத்தது இதுதான் நடக்கணும்னு ஒரு விதி இருக்குது. அந்த விளக்கினை விதியில் காண்பார், காண வேண்டும் என்கிற உபாசகர். அவ பார்க்கல, காண்பார்னா பெருமாளை காண வேண்டும் என்று உபாசிக்கிறவர்கள். இப்போதான் முக்கியம் வருது. மெய்மையே காண்கிற்பாரே, உள்ளபடியே அவர்கள் பார்க்க வல்லார்களா? பார்க்க போகிறார்களா? இல்லை, அவர்களால் பார்க்க முடியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பெருமாள் தோன்றினாலும் பெருமாள் கண் முன்னே வந்து நிற்கிறான்னு சொல்லியிருக்கான். துளக்கம் ஆங்கே விளக்கினை, விளக்கினைன்னா விளக்காகிய பெருமான், ஞானஸ்வரூபியான பெருமானை விதியின் காண்பார். நம்முடைய செய்த காரியத்துக்கு பலனாக இதை பார்ப்போம் என்று இருப்பவர்கள் உண்மையிலேயே பெருமானை முழுவதும் காண்பார்களா? காண மாட்டார்கள். இந்த பாசுரத்தை முடிகிறது. புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலனடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர் விட்டு ஆங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரோ. இந்த இடத்துல உங்களுக்கு தோணலாம், இந்த காண்பார்னு ஒரு வினை முற்றா இருக்குது, அப்படி காண்பவர்கள்னு நவுனா சொல்கிறாரே அப்படின்னு. காண ஆசைப்படும் உபாசகர்கள். ஒருவேளை பெருமாளை நேராக பார்த்தா கூட அவர்கள் மெய்மையை காண்கின்பாரோ, அவர்கள் உண்மையான பெருமானை பார்ப்பாங்களோ, அவனால் பார்க்க முடியுமோ, பர்சீவ் பண்ண முடியுமோ? புரியுதா? பெருமானை ஒன்று பார்க்குறது ஒரு விஷயம், பர்சீவ் பண்ணிக்கிறது ஒரு பர்சீவ்னா உணர்வதுங்கிறது ஒரு விஷயம். அந்த உணர்தல் எல்லாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்கிறான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.